ஹலோ விவர்ஸ், சபாநாயகர் பதவியில் ஏமாற்றம், NDA கூட்டணிக்கு ஆதரவு வாபஸ், சந்திரபாபு நாயுடு அதிரடி அறிவிப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டுக்கு பிறகு நாற்பத்தி எட்டு ஆண்டுகள் கழித்து மக்களவை சபாநாயகர் பதவிக்கு மீண்டும் தேர்தல் நடந்துள்ளது. மக்களவையில் பாஜக கூட்டணிக்கு பெரும்பான்மை இருந்தபோதும் இந்தியா கூட்டணி தங்களது வேட்பாளரை அறிவித்தது முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. மக்களவையில் பெரும்பான்மையை நிரூபிப்பதிலும் கட்சி தாவல் தடை சட்டத்தை அமல்படுத்துவதிலும் சபாநாயகரின் முடிவே இறுதியானது. இந்திய அரசியலமைப்பின் விதிகளுக்கு செயல் வடிவம் கொடுப்பவராக சபாநாயகர் உள்ளார். இந்நிலையில்தான் இந்த பதவியை தங்களிடம் தக்க வைத்துக் கொள்ள பாஜக தீவிரமாக செயல்பட்டு அதில் வெற்றியும் பெற்றுள்ளது. இந்தியா கூட்டணி தோல்வியை தழுவியுள்ளது. இந்நிலையில்தான் சபாநாயகர் பதவிக்கான தேர்தலில் போட்டியிடுவது குறித்தோ வேட்பாளர் யார் என்பது குறித்தோ திரிணாமுல் Congress இன் ஆதரவை கேட்காமல் Congress தன்னிச்சையாக செயல்பட்டது என மம்தா பானர்ஜி குற்றச்சாட்டு வைத்துள்ளார். இதனால் இந்தியா கூட்டணிக்குள் மோதல் நிலவி வருகிறது. மேலும் ஓம் பிர்லாவை சபாநாயகராக தேர்வு செய்ததற்கு Andhra முதல்வர் சந்திரபாபு நாயுடு எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் அம்மாநில முன்னாள் முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டியின் நாலு எம்பிக்கள் ஓம் பிர்லாவுக்கு ஆதரவு தெரிவித்தனர். இதுவே சந்திரபாபு நாயுடுக்கு ஏமாற்றம் அளித்துள்ளதாகவும் அவர் அப்செட்டில் இருந்து வருகிறதாகவும் தகவல் வெளியாகி உள்ளது. மேலும் ஜெகன்மோகன் ரெட்டி பாஜகவுக்கு ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்து வருவதாலும் மத்தியில் ஆட்சி அமைத்த பிறகு சந்திரபாபு நாயுடுவுக்கு பாஜகவினர் மரியாதை கொடுப்பதில்லை என்றும் சந்திரபாபு நாயுடுக்கு எதிராக செயல்படுவதாகவும் ஒடிசாவின் பிஜு ஜனதா தளம் முன்னாள் முதல்வர் நவீன் பட்நாயக்கிற்கு நடந்தது போல் தனக்கும் நடக்கலாம் என்று நினைப்பதால் NDA கூட்டணிக்கு தெலுங்கு தேசம் கொடுத்த ஆதரவை வாபஸ் வாங்க முடிவெடுத்துள்ளதாகவும் தகவல் வெளியாகி உள்ளது. மேலும் சபாநாயகராக பொறுப்பேற்ற ஓம் பிர்லாவிடம் கடந்த ஆண்டில் நூற்றி ஐம்பது பேரை சஸ்பெண்ட் செய்தது போல் இனி செய்யாதீர்கள், எவ்வித பாகுபாடுமின்றி அவை நடவடிக்கைகளை மேற்கொண்டு பாரபட்சம் இல்லாமல் இருப்பதும் ஒவ்வொரு உறுப்பினருக்கும் சம வாய்ப்பும் மரியாதையும் கொடுப்பீர்கள் என்று நம்புகிறோம் என இந்தியா கூட்டணியின் எம்பிக்கள் ஓம் பிர்லாவுக்கு கோரிக்கையாக வைத்து வாழ்த்தும் தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில்தான் NDA கூட்டணிக்கு எதிராக தனது ஆதரவை வாபஸ் வாங்கப் போவதாக சந்திரபாபு அவர்கள் முடிவெடுத்துள்ளதும் மக்களவையில் சந்திரபாபு நாயுடுவால் Modi க்கு கடும் நெருக்கடி ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. Thanks for வாட்சிங்.